தினம் தினம் நீ பாரு, சென்னையில மட்டுமே மினிமம் 2 பேர் சாவுறான்ப்பா. கண்டிப்பா வந்து இதுக்கு முழு பொறுப்பும் வந்து தமிழக அரசும் காவல்துறையும் கண்டிப்பா ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் நடக்கிறது இல்லை, ரெண்டாவது நடக்குது. போலீஸ்க்கு தெரியாம ஒன்றும் நடக்காது, நடந்திருக்கும் நடந்திருக்காது. கரெக்டா? பக்கத்துல அதாவது இந்த சம்பவம் நடந்து இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலயே சாராயம் காசு இல்லை.
அதிமுக என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க?
ஏடா கொடூர கொலைலாம் பண்ணிருக்கீங்களா நீங்க? பஸ்ஸை எரிச்சு கொளுத்திருக்கீங்க. எத்தனை பொண்ணுங்க செத்தாங்க ஞாபகம் இருக்கா இல்லையா?
சார் வணக்கம் சார். இப்போ வந்து கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா அந்த மறுபடியும் வந்து சாராயம் குடிச்சு வந்து ஒரு இறப்பு வந்து நடந்திருக்கு. அதை பார்த்தீங்களா? ஒரு கருத்து என்ன சார்?
இல்லை, அது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து சோகமான விஷயம் கூட. இது எப்படி தான் கண்டிப்பா வந்து இதுக்கு முழு பொறுப்பும் வந்து தமிழக அரசும் காவல்துறையும் கண்டிப்பா ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் நடக்கிறது இல்லை, ரெண்டாவது தடவை நடக்குது இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு கூட வந்து 10 லட்ச ரூபா வந்து கொடுத்துருக்குறாங்க. அது ஏன் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஏன்னா நான் கேள்விக்குறி வைக்கிறேன். 10 லட்ச ரூபா தேவையில்லையே, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைல்ல.
அந்த குடும்பம் என்ன சார் பண்ணுவாங்க 10 லட்சம்?
இல்லப்பா, அவன் குடும்பம் என்ன செய்யன்றது இல்லை. கள்ளச்சாராயம் குடிக்கக்கூடாது, கரெக்டா?
கரெக்ட்.
கரெக்டா இல்லையா?
ஆமாம் சார்.
ஏன் குடிக்கிற? ஏன் குடிக்கிற? குடிச்சு ஏன் சாவுற? ஏன் நான் உனக்கு கேட்குறேன், ஒயின் ஷாப் எதுக்கு திறந்து வச்சிருக்கோம்? ஏன் ஒயின் ஷாப் திறந்து வச்சிருக்கோம்? குடிக்கிறதுக்கு தானே. அப்போ ஒயின் ஷாப் இருக்கும் போதே வந்து நீ வந்து கள்ளச்சாராயம் வந்து காசி குடிக்கிறேன்னா அப்புறம் என்ன தப்பு? உண்மையெல்லாம் தப்பு இது. நான் அவங்களும் சொல்றேன், எனக்கு இருந்தாலும் கஷ்டமா தான் இருக்கு கேட்கும் போது. இருந்தாலும் வந்து அவங்களும் குறை சொல்ல வேண்டியது இருக்குப்பா. எனக்கு போலீஸ் தினம் தினம் நீ பாரு, சென்னையில மட்டுமே மினிமம் 2 பேர் சாவுறான்ப்பா. இதெல்லாம் யார் பொறுப்பு? போலீஸ்க்கு தெரியாம ஒன்றும் நடக்காது, நடந்திருக்கும் நடந்திருக்காது. கரெக்டா? பக்கத்துல அதாவது இந்த சம்பவம் நடந்து இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலயே சாராயம் காசு இல்லை. அப்போ அவர் பேர் என்ன தெரியுமா? சாராயம் காசு பேர் கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி தான் கூடுவாங்களா ஊர் ஃபுல்லா அவரை.
என்ன சார் சொல்றீங்க?
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி ஒரு பாக்கெட் சாராயம் கொடுப்பா, இந்த மாதிரி வாங்கி குடிக்கிறது அந்த இடத்துல. அப்போ வந்து போலீஸ்காரனுக்கு தெரியாம கண்டிப்பா இந்த விஷயம் கண்டிப்பா நடந்திருக்காது, கண்டிப்பா நடந்துதான் இருக்கும். இது நடக்காமலாம் வாய்ப்பே கிடையாது. அவங்க காசு வாங்கி தான் பண்ணியிருப்பாங்க. அது நிறைய பேர் சொல்றாங்க, ஏகப்பட்ட பேர் நான் சொல்ல, நிறைய பேர் வந்து இது மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சார் இப்போ ரீசெண்டாக கூட நடந்தது இல்லை சார்.
ஆமா, நடந்துச்சு. அங்க வந்து அங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, சில நிறைய போலீஸ்ல வந்து டிரான்ஸ்ஃபர்லாம் பண்ணியிருக்காங்க. பட் ஆனா இவங்களையும் திருப்பி டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க, இவங்களும் திருப்பி அந்த இடத்துல போயிட்டு பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது இல்லையா? இது காவல்துறை வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து தமிழக அரசு வந்து கண்டிப்பா அந்த காவல்துறை யார் யார் மேல இருந்தாங்களோ அவங்க மேல வந்து கடும் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இப்போ தமிழ்நாடு வந்து வளர்ச்சி அடைஞ்சு பயங்கரமா போயிட்டு இருக்கு. இந்த கவர்மெண்ட் வந்து நல்ல பேர் சொல்றாங்க. அப்ப நல்ல பேர் வந்து வாங்கும் போது இந்த இடத்துல கெட்ட பேரும் கெட்ட பேர் கண்டிப்பா வாங்கிதான் ஆகணும்.
36 பேர் செத்துருக்கான். 36 பேர் இல்லப்பா, எனக்கு தெரிஞ்சு இப்போ 41 பேர் கரண்டா 41 பேர் செத்துருக்கான்.
41 சார்.
எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாகுதுப்பா. இது வந்து நான் என்ன சொல்றேன்னே தெரியல எனக்கு. இந்த மாதிரி அதாவது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இந்த விஷயத்துல பண்ணிருக்கணும். அரசு முதலமைச்சர் என்ன ஆர்டர் போட்டிருக்கணும்னா அந்த போலீஸ்க்கு இதுக்கப்புறம் வந்து ஒரு வாட்டி வந்து இந்த சாராயம் காசுல வந்து ஒரு நடைபெற்றுச்சுன்னா அவங்கள வந்து வேலையிலேருந்தே வந்து டிஸ்மிஸ் பண்ணணும், அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ்காரனை வந்து சொல்லியிருந்தீங்கன்னா அவன் வந்து கண்டிப்பா வந்து வச்சிருக்கணும், சொல்லியிருக்கணும். அது என்னன்னு தெரியல, சொல்லியிருந்தாலும் இவங்களை மீறி இப்படி பண்ணாங்களான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா ஹெல்மெட் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹெல்மெட் போடணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களா இல்லையா?
ஆமாம்,
சொல்லியிருக்காங்களா இல்லையா? சரி, ஹெல்மெட் போடாம எத்தனை பேர் செத்துருக்கான்?
நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் டெய்லியும்
எக்கச்சக்கம் பேர் செத்துருக்கான். அப்போ ஹெல்மெட் போடுன்னு அரசாங்கம் சொல்லுது, நீ ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டுற. இப்ப இது யார் மேல ஃபால்ட்டு சொல்ற?
மக்கள் மேல
மக்கள் மேல தானே ஃபால்ட்டு. ஸோ இந்த மாதிரி தான் நான் சொல்ல வரேன். சிலவங்கலாம் சொல்றாங்களே அறிவு ஜீவிங்க வந்து இந்த மாதிரி அரசாங்கம் ஏன் வந்து இன்னும் இது பார்க்கவே இல்லை, இது பார்க்கவே இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப கவர்மெண்ட் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டும் போது நீ ஏன் வண்டி போட்டு ஓட்ட மாட்ற? ஏதோ ஒரு வாக்குவாதம் பண்ற, போலீஸ்காரன் சண்டை போட்டு அவனை வீடியோ எடுக்கிற. நான் சொல்றது கரெக்டா இல்லையாப்பா? எல்லாத்துக்கும் ஒரு நியாயம். ஏன்பா இங்கே சாவறனா அங்கேயே சாவற, தினசரி ரோட்ல 2 பேர் சாவறான், கரெக்டா இல்லையா? தினம் தினம் நீ பாரு, சென்னையில மட்டுமே மினிமம் 2 பேர் சாவறான்ப்பா. இதெல்லாம் யார் பொறுப்பு?
எல்லாம் சின்ன பசங்க சார், டிடிஎஃப் சின்ன பசங்க சார், டிடிஎஃப் வாசனோட ஃபேன்ஸ்
டிடிஎஃப் தான். டிடிஎஃப் வாசனை வந்து ஃபாலோ பண்ணா கண்டிப்பா உங்களுக்கு சாவு தான். ஏன்னா டிடி வாசனை போட்டு பாருப்பா, 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபாய் வந்து லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டு பாரு. உங்ககிட்ட என்ன இருக்குது? உங்க லைஃபே இல்லையா? உங்களுக்கு இப்ப என்ன பண்ணுவ?
சார். இப்போ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மிகப்பெரிய அளவில் பாஜக இருக்கட்டும், பிற கட்சிகள் எல்லாமே போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
எனக்கு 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 போராட்டம் அறிவிக்கிறேன். இந்த உங்க போராட்டம் அறிவிக்கு எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிட்டு ஒன்னே ஒன்று சொல்றேன் கேளுங்க. இது வந்து மத்தவங்க கேட்டுக்கிறாங்க, இல்லை பொதுமக்கள் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க, okay, I agree, I accepted. இந்த மாதிரி இந்த அதிமுக இருக்கிற அந்த எடப்பாடி பழனிசாமி, அப்புறம் இந்த பாஜக இருக்கிற அண்ணாமலை தான் பேசவே கூடாது. நீ பேசுறதுக்கு தகுதியே இல்லை உனக்குலாம்.
ஏன் சார் அவங்க எதிர்கட்சின்ற ஒரு அந்தஸ்து இருக்காங்க?
என்ன எதிர்கட்சி உங்களுக்கு என்ன எதிர்கட்சி உனக்கு இருக்கு? என்ன எதிர்கட்சி நீ முதல்ல இது வரைக்கும் எதிர்கட்சியாவது என்ன பண்ணிருக்க நீ? எடப்பாடி பழனிசாமி அவர்களே என்ன பண்ணிருக்கீங்க? 2020ல வந்து உங்க இதே மாதிரி 20 பேர் செத்தானே, அப்ப எங்க போயிருந்தீங்க? அப்ப இப்ப ராஜினாமா பண்ணுன்ற, நீ ராஜினாமா பண்றதா நீ என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டனா? நீ யாரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட?
சின்னம்மா
சசிகலாவால. அதுவும் சாரு கடில போயிட்டு, சாரு கடில போயிட்டு நீ தேர்ந்தெடுக்கப்பட்ட. அது உன்னுடைய என்னது, உன்னுடைய அடிமைத்தனத்தை பாராட்டி உனக்கு வந்து முதலமைச்சர் பட்டம் கொடுத்துருக்க. நீ வந்து மக்களால தேர்ந்தெடுக்கப்படல. யுவர் நாட்டை வந்து சிஎம் கேண்டிடேட், நீ சிஎம் கேண்டிடேட்டா இல்ல. நீ சிஎம் கேண்டிடேட்டா நின்று தோத்து தான் போன. நீ இது வரைக்கும் எத்தனை தோத்துருக்க தெரியுமா நீ?
எவ்வளோ சார்?
இப்ப நீ இது வாட்டி நீ தோத்தா நீ 10 10 தோத்துட்டு இருப்ப, 10 தோழி பழனிசாமின்னு உன் பேரை வச்சுட்டு இருப்பாங்க. என்னமோ வந்து பெருசா வந்து பேசுற, கரெக்டா வந்து 25 லட்ச ரூபா கொடுக்கணும், அப்புறம் என்னது அரசு வேலை கொடுக்கணுமா? என்ன அரசு வேலை கொடுக்கணும்? என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க முதல்ல? நீ என்ன கொடுத்த? சரி, நீ நான் அவங்க 10 லட்ச ரூபா கொடுத்தாங்க, நீ என்ன கொடுத்த? நீ என்ன கொடுத்த? செத்தாங்க 20 பேர் செத்தாங்க, நீ என்ன கொடுத்த? 20 பேர் மட்டும் இல்லையா, அதிகமா 20க்கு மேல செத்துருக்காங்கப்பா. இங்க பாரு, அதாவது இவருக்கு எப்படி கணக்கு சொல்றேன்னா, 2018ல 2, 2019ல 3, அந்த மாதிரி வந்து கணக்குல வச்சு செத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பேப்பர் இப்ப தினத்தந்தி அந்த நியூஸ் 18 சேனல்லாம் நிறைய பேர் போட்டிருக்காங்க. இப்ப எல்லாமே வந்துட்டு இருக்கு. இந்த இவங்க எத்தனை பேர் செத்து, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க ஆட்சியில செத்தாங்க இவங்க ஆட்சியில செத்தாங்கன்றது நான் சொல்ல வரல. இந்த மாதிரி குறை சொல்ற இவங்களுக்கு ஆட்சியில என்னமோ அப்படியே என்ன சொல்லுவாங்க, மதுவே இல்லாத மாதிரியும் சாராயமே காசாத மாதிரியும் எல்லாம் அப்படி. அதான் எடுத்துருமா இவங்க ஆட்சியில சொல்றாங்க, ஒரு 1000 ரூபாய் கீழே போட்டோன்னு வச்சுக்கோ, அந்த 1000 ரூபாய் எடுக்காம சார் பக்கத்துல இங்க இந்த 1000 ரூபாய் வச்சுக்கோங்க, யாருன்னா வந்து தயவு செஞ்சு கொடுத்துருங்க, அந்த மாதிரி ஒரு ஆட்சி நடக்கிற மாதிரி இவங்க பண்ணிட்டு இருக்கானுங்க.
இல்ல இப்போ அதிமுக என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க?
ஏடா கொடூர கொலைலாம் பண்ணிருக்கீங்களா நீங்க? பஸ்ஸை எரிச்சு கொளுத்திருக்கீங்க. எத்தனை பொண்ணுங்க செத்தாங்க ஞாபகம் இருக்கா இல்லையா?
இதெல்லாம் எப்போ சார்?
இதெல்லாம் ஜெயலலிதா பீரியட்ல தான். 2001ல நான் வரேன் 2001ல அம்மையார் ஆட்சி நடக்குது. அப்ப 53 பேர் சாவுறான், 200 பேர் கண்ணு தெரியாம போறாங்க
எதனால சார்?
சாராயத்தால, கள்ள சாராயம். அப்போ ராஜினாமா பண்ணிட்டு போறதானே மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி, எங்க இருந்தீங்க அப்போ? சொல்றதானே ராஜினாமா பண்ணிட்டு போன, சும்மா வாய்க்கு வந்து ஆட்சி விடுறது. ஒரு தகுதி இல்லை. நான் கேக்குறேன், இங்க வந்து விக்கிரவாண்டி தொகுதியிலே நிக்கிறதுக்கு வக்கில்லாத நாய் நீ வந்து பேசிட்டு இருக்கியா? வந்து நான் இந்த அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசல, நீ பேசுற தகுதி இல்லைன்றேன். வேற எவன் வேணா பேச, நீ பேசக்கூடாது. நீ ஃபிட் ஃபார் நத்திங், நீ பேசவே கூடாது. எடப்பாடி பழனிசாமி பாஜக பேசுற, பாஜக பேசுறாரு, பாஜக என்ன, பாஜக தூய்மையான கட்சி மாதிரி. குஜராத்ல வந்து மதுவே கிடையாது. அங்க தெரியுமா சாராயம் குச்சி எத்தனை பேர் சாவுறான்னு
ரேஷன்ல கூட பிளாக்ல வைக்கிறாங்க.
இருக்கா? அதுதான். அப்புறம் நீ எப்படி பேசுற இங்க வந்து மது வழி மது வழி மது வழி, ஒயின் ஷாப்பை மூடு. ஒயின் ஷாப் இருக்கும் போதே புதுசு புதுசா வந்து போதையை கண்டுபிடிச்சு சாவுறாயா. உன்னை ஒயின் ஷாப்பை மூட்டா என்ன கெதி, எத்தனை பேர் சாவான்? புது புதுசா கண்டுபிடிச்சு சாவான். அந்த ஏதோ போட்டு புது புதுசா அந்த கொரோனா டைம்ல எல்லாம் பார்த்தோன்னா அது ஏதோ பண்றானுங்கப்பா, ஏதோ பண்ணி அந்த போதை ஏத்தின்னு செத்துடுறானுங்க.
ஃபெவிகால கூட சின்ன பசங்க வருது.
எதுக்கு செத்தாங்க? இதுதானே ஒயின் ஷாப் மூடுனா செத்தாங்க. அப்போ வந்து அப்போ வாயை மூடின்னு தானே இருந்தீங்க. அதாவது உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பேசணும். இப்போ நம்ம அவுட் ஆஃப் ஃபார்மு, இப்போ கட்சியே இல்லை, நாம் தொக்கட்டா கட்சி, நாம் தமிழர் கட்சியே வந்து அவங்களை வின் பண்ணிட்டான். அப்புறம் நீலாம் எப்படி பேசுவ? அதான் உனக்கு, அதாவது இப்போ பேசி ஆகணும், நம்ம எதிர்கட்சின்றதை காட்டணும்.
இதுக்கு என்னதான் சார் முடிவு? இந்த
ஏம்பா நான் தான் சொல்றேன்ல, இதுக்கு வந்து முழு பொறுப்பு தமிழக அரசாங்கம் வந்து கன்ஃபார்ம் அவங்க தான் பொறுப்பு ஏற்றுக்கணும். இதை வந்து இன்னொரு வாட்டி நடக்கக்கூடாது, ஸ்ட்ரிக்டா டிசிஷன் போ. இதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஊர்ல நடந்துச்சுன்னா அந்த போலீஸ் இதுக்கப்புறம் போலீஸாக இருக்கக்கூடாது.
அந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் எடுக்கணும். ஒரு தன்னார்வ குழுவில் அமைச்சு விடணும். எவன் அவன்லாம் வந்து சாராயம் காசுறான் அவனை வந்து எடுத்து வந்து டாக்குமெண்ட்ஸோட கொடுக்கணும். அவனுக்கு வந்து நீ வந்து எதனா சன்மானம் கொடுக்குற மாதிரி பண்ணணும். இப்போ காணாமல் போனவர்கள் பற்றி அறிவிப்புன்னு போட்டுக்கிறாங்கல்ல, கதை கண்டுபிடிச்சு கொடுத்தால் தர்க்க சன்மானம் கொடுக்கப்படும் சொல்றாங்களே. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த மாதிரி அவர் முதலமைச்சர் அறிவிக்கணும். இந்த மாதிரி யாருன்னா விற்கிறாங்கன்னு டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னா இந்த நம்பருக்கு தெரிவிங்க எவிடன்ஸோட. இந்த மாதிரிலாம் கொண்டு வரணும். கள்ளச்சாராயம் என்று கண்டிப்பாக ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதை வந்து இந்த வாட்டி தவறுகிறாங்க. இது வந்து முழு பொறுப்பு கண்டிப்பாக வந்து அரசு வந்து மெத்தன போக்கில் இருந்திருக்குன்னு தான் சொல்ல வேணாம். போலீஸ்காரங்க இதனால யாரு கெட்ட பேரு? போலீஸ்காரங்க பண்ற தப்பு யாரு கெட்ட பேரு? இங்க ஆட்சி நடத்துற கவர்மெண்ட் கெட்ட பேரு. அவன் கேட்பான் கண்டிப்பா. இப்போ 10 லட்ச ரூபா கொடுத்துருக்க, இப்போ இன்னொருத்தன் வேணும்ட்டு காசே இல்லாம இருப்பான். நான் சொல்றேன் இது நடக்கும்பா, சாராயத்தை எது குச்சிட்டு செத்துட்டு எனக்கு 10 லட்ச ரூபா கொடுன்னு கேட்பாங்க.